இன்றைக்கி இந்த வீடியோவில் முகமது சமியை பற்றியும் முகமது சிராஜை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேருமே வேகப்பந்து வீச்சாளருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஒன் டே மேட்ச் ஆனாலும் சரி, டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, T20 இருந்தாலும் சரி, ஐபிஎல்லாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான கிரிக்கெட்லேயும் அற்புதமாக வேகப்பந்து வீச்சில் நல்ல வீரருங்க இவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா முகமது சமி வந்து 13 செப்டம்பர் 1990 பிறந்து 33 வயசு ஆச்சுங்க இவருக்கு. முகமது சிராஜ் வந்து 13 மார்ச் 1994 பிறந்திருக்காருங்க. இவருக்கு 30 வயசு ஆச்சுங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அணிக்கு வேகப்பந்து வீச்சில் மிக அற்புதமான பவுலருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணுறதுல முகமது சமி பயங்கரமாக இருப்பாருங்க. அடுத்தது யார்க்கர் வீசுறதுல இவர் சிராஜ் வந்து நல்லா போடக்கூடியவருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இவங்க பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சமிக்கு வந்து தௌசப் அலி அவங்க அப்பா பேர், அஞ்சும் ஆரா அவங்க அம்மா பேருங்க. சிராஜுக்கு முகமது கவுஸ் அவங்க அப்பா பேருங்க, சபானா பேகம் வந்து அவங்க அம்மா பேருங்க. அப்புறம் இவங்களுடைய மனைவி, சமியோட மனைவி ஹாசின் ஜாகன்னு பேருங்க. சிராஜுக்கு நீ கல்யாணம் ஆகலை, ஆனால் அவர் சாரதா கபூர்னு ஒரு லவ்வர் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா விதமான டெஸ்ட் போட்டிகள்லையும் நிறைய விக்கெட்டு ரெண்டு பேருமே எடுத்திருக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டெஸ்ட்லேயும் சேர்ந்து 500 விக்கெட் பக்கம் எடுத்திருக்கிறாரு. இவரும் அவரும் ரெண்டு பேருமே நல்லா விக்கெட்டுகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் 56க்கு 7, 57க்கு 7, 15க்கு 3, 15க்கு 3ன்னு இருக்குங்க. இவர் இப்போ 6க்கு 15, 6க்கு 21, 4 17, 4 17 இருக்குது. இவங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுங்க, பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பொழுதுபோக்கு சினிமாங்க. சமிக்கு பிடித்த நடிகர் என்டிஆர். இவருக்கு வந்து சிராஜுக்கு வந்து பாடல் கேட்குறது பிடிச்ச நடிகர் வந்து பிரபாஸ் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு நடிகர் இவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு பிசிசிஐயில் 5 கோடி சம்பளம், ஐபிஎல்ல 6.25 கோடி கோடி, மொத்தம் 47 கோடி சொத்து வச்சுருக்கிறாருங்க. இவரும் பிசிசிஐயில் 5 கோடி சம்பளம், ஐபிஎல் 7 கோடி சம்பளம், மொத்த சொத்து 57 கோடி வச்சுருக்கிறாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.